நுபுர் சர்மா, அதே போல சுதர்சன் டிவியினுடைய எடிட்டர், இது போல இன்னும் சிலரை கொலை செய்வதற்காக சதி திட்டம் தீட்டியதற்காக அபுபக்கர் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள் இன்னைக்கு காவல்துறையினர். என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் அது மட்டும் இல்லாம ஹமாஸ் ஆதரவாளர், அது இல்லாம ஒவைசினுடைய ஃபேன் போன்ற, அது இல்லாம பல அடிப்படைவாத அமைப்புகளுடன் அடிப்படைவாதிகளுடன் வெளிநாடுகளில் உள்ள இந்தோனேஷியா, கஜகஸ்தான் போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகளோடு இவருக்கு பல தொடர்புகளும் இருக்கிறது. அதே போல பாகிஸ்தான் மற்றும் நேபாளத்தில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடன் உடைய ஹேண்ட்லராகவும் இவர் வந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய ஹேண்ட்லர்களுக்கும் இவர் வந்து உதவி புரிந்துள்ளார் அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் வந்திருக்கு. அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு அவரை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் வைத்திருந்ததாகவும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தான் இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை அவர் தொடர்ந்து பரப்பி வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த குரூப்ல தான் வந்து நுபுர் சர்மா, அந்த சுதர்சன் டிவியினுடைய எடிட்டர், இந்த மாதிரி பல ஒரு ஒரு லிஸ்ட் வச்சிருக்காரு. இவர்களையெல்லாம் கொல்ல வேண்டும், அப்படி வந்து இவர்களை கொல்வதற்கு யார் உதவி புரிந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் பண உதவி செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான விளம்பரங்களை எல்லாம் அந்த குரூப்பில் அவர் வந்து பகிர்ந்து வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவர் இந்த ஹேண்டிலர்கள், அதாவது நேபாளம், பாகிஸ்தான் உள்ள ஹேண்டிலர்களை வைத்துக்கொண்டு ஆயுதங்களை வாங்குவதற்கும் அவர் வந்து முயற்சி செய்துள்ளார். இந்த செய்திகள் எல்லாம் இன்னைக்கு வெளியில வந்து அதனுடைய அடிப்படையில அவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். மதரசாக்களிலும் அவர் வந்து பணிபுரிந்திருக்கிறார் என்பதும் இதுல ஒரு பார்க்க வேண்டிய செய்தி.
அவர் இன்னும் ஒரு விசேஷ செய்தி என்னன்னா, அவர் ஒரு மௌல்வி.
மௌல்வி, ஆமா,
அவர் மௌல்வியாக இருந்து பல மதரசாக்களில் அவர் வந்து ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார்.
பணியாற்றியிருக்கிறார்.
எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த மதரசால இவர் எத்தகைய மக்களை உருவாக்கி இருப்பார்
சூரத்துல ஒரு இருந்திருக்கு.
பார்க்கணும். அதாவது ஒரு மதரசா ஆசிரியர் இந்த வேலையெல்லாம் செய்தாச்சுன்னா அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸுகளை அவர் எப்படி உருவாக்கி இருப்பார். ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு செய்தி நமக்கு முன்னாடி வந்தது. நம்ம கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல ஒருத்தனை பிடிக்கிறாங்க. என்னன்னா அங்கே ஒரு அரபி காலேஜில், அந்த அரபிக் காலேஜில் அவனை பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன, இந்த மாதிரி பயங்கரவாத பயிற்சியெல்லாம் அவன் கொடுத்தாங்க. உடனே நம்ம ஊரில் உள்ள ஜவாஹுரிலாம் உடனடியாக என்ன பண்ணுறாருன்னா ஒரு அறிக்கையை விடுறாரு. ஏதோ ஒன்று ரெண்டு ஆளுகள் தப்பு பண்ணதுக்காக வேண்டி அந்த நிறுவனத்தின் மேலே நீங்கள் வந்து பேசலாமா இப்படியெல்லாம் அப்படின்னு. ஏன்டா இருக்கிற வாத்தியே அதை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தான்னா அந்த நிறுவனத்துக்கு மேலே சொல்லாமல் எவன்டா சொல்லுவான்? ஏன்டா ஒன்றுமே செய்யலைடா ஒரு வாத்தியார் இந்த பத்மாசேஷாதிரி ஸ்கூலில் ஒன்றுமே இல்லாததை வச்சு அந்த பள்ளிக்கூடத்தை நீங்கள் என்னெல்லான்ட்டா அயோக்கியத்தனம் பண்ணிய. இந்த அங்கே ஒரு ராமகிருஷ்ணா ஸ்கூலுக்கு மேலே என்னத்த பிரச்சனை பண்ணிய? ஒரு தப்பும் இல்லாமல் வந்து அந்த கள்ளக்குறிச்சி பள்ளியோட பள்ளிக்கூடத்தை பிடிச்சி எரிச்சியே.
கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூடம் எரிக்கப்பட்டது.
ஆனால் இங்கே என்னடான்னா இவன் வந்து பயங்கரவாதம் எப்படி ஆயுத பயிற்சி பண்ணோம் எல்லாம் சொல்லி கொடுத்தானா, அதுவும் எப்படி பிடி பீரியடில் சொல்லி கொடுத்தானா. சொல்லி கொடுத்தாங்கிறது தான் கேஸு. ஆனால் அவனை வச்சு நீங்கள் பள்ளிக்கூடத்தை எடை போடலாமா எப்படி? மொத்தமும் சொல்லி கொடுத்ததே இந்த வேலை. ஸோ இப்போ இதே வேலையைத்தான் இந்த நாள் அங்கே பார்த்துருக்கான். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அநேகமான மதரசாக்கள் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது தெற்க நம்ம ஊரில் இங்கே நடந்தது.
ஆமா,
இப்போ அதே மாதிரி தான் அறிவகங்கக்கூடியது ஒரு மதரசா தான். அங்கே என்னெல்லாம் நடந்ததுங்கக்கூடியது பிஎஃப்ஐ கேஸில் தான் வண்ட வண்டியாக போட்டு விட்டாங்க கவர்மெண்ட்டில். அது நடந்தது என்னன்னு நமக்கு தெரியும்.
ஸோ அப்போ இதுதான் இந்த ஒரு ட்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த மத கல்வி என்பது எதை போதிக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வரும். ரெண்டாவது, பல நாட்டு மக்களை அவர் ஹேண்டில் பண்ணுகிறார். அப்போ என்ன, அப்போ பல நாட்டோடைய தொடர்பு இருக்குது, அது உறுதியாகுது. அப்போ இந்த இந்த விஷயத்தை பற்றி நம்ம இந்தியர்கள் கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதை பற்றி யாருக்குமே பெரிய அளவில் ஏதோ பயங்கரவாதம் வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு, எல்லாருக்குள்ள சிந்தனை அதான். நானும் போலீஸரை கூட பல ஆஃபீஸர்ஸ்டெல்லாம் பேசியிருக்கேன். அது ஏதோ பாகிஸ்தானில் உற்பத்தியை பாகிஸ்தான்லேருந்து இங்கே வந்த மாதிரியும், இல்லை ஆப்கானிஸ்தானுங்கிறதாவது இங்கே வந்த மாதிரியும். உலகத்திலேயே பயங்கரவாதத்தை பெரிய அளவில் பரப்பின நாடே நம்ம நாடு தான். இதை சொன்னால் நம்ம ஊரில் உள்ள அரசியல்வாதிகளுக்கும் போலீஸுக்கும் பிடிக்காது. முக்கியமான ஒரு நாலு அமைப்புகள் தான் இந்த உலகத்தில் இந்த அடிப்படைவாத சித்தாந்தத்தை பெடல் பண்ணுறது. ஒன்று தியோபந்த், உத்தரப்பிரதேஷில் இருக்குது.
இருக்கு
அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தப்லீகி ஜமாத், அடிப்படைவாத கருத்து டெல்லியில் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ்.
அடிப்படைவாத கருத்துக்கு டெல்லியில் தான் அவனோட ஹெட் குவார்ட்டர்ஸ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜமாயத்தில் இஸ்லாமி, அதோட ஃபவுண்டேஷன் எங்கே? இங்கே தான்.
டெல்லி
அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல எடுத்தாலும் ஹரியானா, வெஸ்டர்ன் யூபியில் தோன்றிய இயக்கங்கள் இவனுங்க தான் உலகம் முழுக்க வந்து இந்த அடிப்படைவாத சித்தாந்தத்தை பரப்பி விட்டுருக்கிறது. அப்போ இதோட ஒரிஜினேஷன், ஆரிஜின் எங்க அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல வெள்ளக்காரனாலும் இதற்கு அடிபணிந்து தாஜா செய்யக்கூடிய காங்கிரஸ்னாலையும் தான் இது வளர்ந்தது. ஆனால் இன்னைக்கு எந்த இந்தியானாலும் எந்த நாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கிருந்து போன சித்தாந்தம் தானையா ஊரம் மட்டும் போயிட்டு வந்திருக்கு. அப்போ இங்க துணுக்கு எண்ணிக்கை குறைவா இருக்கிறதுனால எங்க பெரிய அளவுல வந்து நம்ம ஊர்ல வந்து வெப்பன் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணல, வெளிநாட்டுல இருந்து வருதுனால இது எல்லாமே வெளிநாட்டுல இருந்து வருதுன்னு நினைக்க வேண்டாம். ரேடிகலைசேஷனுக்குள்ள கோர் ஐடியாலஜி அது இங்கிருந்து தான் எமினேட் ஆகுது. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு வந்து இவர் இந்த உலகம் முழுக்க இவர் கோஆர்டினேட் பண்றாரு, இது பண்றாரு அப்படின்னா எப்படி மிஷினரி ஒவ்வொரு ஊர் ஊராக போய் ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணான்னு அதே மாதிரி தானே நம்ம ஊர்க்காரங்களும் போய் கிரியேட் பண்ணாங்க. இந்த கொரோனா வந்த உடனே இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த மர்க்கஸ், அது பேர் என்ன, அந்த தப்லீகி ஜமாத், அதுல இருந்து எவ்வளோ வெளிநாட்டுக்காரன் மாட்டினா அதை கூட நம்ம ஊர் ஜட்ஜு ஒருத்தர் நாரை நாரை செங்கால் நாரை எல்லாம் பாடி அவர்களை கெஸ்டாக ட்ரீட் பண்ணணும்னெல்லாம் வேற கோர்ட்டில் வந்து மொழிஞ்சார் ஒருத்தர், ஒரு பெரிய நல்ல மனுஷன்.
தப்லீகி ஜமாயத்
ஆனால் அப்படியெல்லாம் அவரும் சொன்னார். ஸோ அப்போ எங் இந்த பயங்கரவாதம் எப்படி போகுது, இது எங்கேருந்து, இது என்ன, எங்கேருந்து இது உற்பத்தி ஆகிருக்கு, இந்த நிறுவனங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கு. உலக வரலாற்றிலேயே பாரத நாடு பிரிவினை ஆகும்போது நடந்த அளவு வயலன்ஸ் உலகத்தில் எங்கேயும் நடந்ததில்லை.
அதுக்கப்புறம் பங்களாதேஷ் தனிநாடாக நேரத்தில் நடந்த வயலன்ஸு. அப்ப இந்த மாதிரியான வயலன்ஸுக்கெல்லாம் காரணமா இருந்தது இந்த நாலு கூட்டம் தானே.
ஆமா.
ஆனா இதை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஐயோ துலுக்கனை பத்தி நம்ம பேசிடவே கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வருதுனால இந்த மாதிரியான மதரசாக்களும் இந்த மாதிரியான போதகர்களும் உருவாகி கொண்டே இருப்பார்கள். அப்ப இந்த பிரச்சனையோட அடிப்படையை நாம் புரிந்து கொண்டு இதை சரி பண்ண நம்ம முயற்சி பண்ணாட்டா இந்த மாதிரி நடந்து கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ இதில் என்ன அவர் இங்கேருந்து ட்ரெயின் பண்ணார், இங்கே ஏற்கனவே ஒருத்தன் சொல்கிறான் ஐஎஸ்ஐஎஸ்க்கு நாங்கள் போ நம்ம தொண்டியில் வந்து ஐஎஸ்ஐஎஸ்ன்னு போட்டு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டுன்னா, அதுக்கப்புறம் இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரன் ஊரம் போட்டு போஸ்ட் ஓட்டினான், ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் அனுப்புகிற பிஎஃப்ஐ மீது நடவடிக்கை எடு, அவன் போஸ்ட் ஓட்டினான்.
டிஷர்ட். ஆமா.
அதுக்கப்புறம் அந்த தப்லீக்கு அந்த தௌஹீத் ஜமாத்தில் இருந்த ஒருத்தன் பேருன்னா அல்தாஃபா, அந்த ஆள் அந்த அவன் பேசுகிறான் ஒரு இடத்துல முத்துப்பேட்டையிலையோ எங்கேயோ பேசும்போது, நீ எங்கே ஆயுத பயிற்சி எடுத்தாயோ அங்கே தான் நானும் ஆயுத பயிற்சி எடுத்தேன் பேசின வீடியோ நம்ம பார்த்தோம்.
அல்தாஃப். ஆமா.
அப்போ இது எல்லாம் ஒருத்தன் மாற்றி ஒருத்தன் சொல்லியிருந்தது தானே இது அவ்வளவுமே. அப்போ இந்த மாதிரியான செட்டப் என்பது அங்கே பிடிபட்டு இருக்கிறது. இப்போ நூத்தி முப்பத்தாறு ஹிந்து அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் காவல்துறையினரும் தமிழகத்தில் ஜிகாதிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் நம்ம வந்து கடைசி நம்ம பாடி சுரேஷோ, ஆடிட்டர் ரமேஷோ, இல்லைன்னா அரவிந்த் ரெட்டியோ, நம்ம வெள்ளையப்பனோ, எவ்வளவோ நபர்கள் இப்போ சமீப காலத்தில். அதுக்கு முன்னாடி பார்த்தாச்சுன்னா நம்ம மதுரையில் ராஜகோபாலோ அட்வொகேட் அவரோ, அப்படி நம்மளால் ஒரு லிஸ்டே சொல்ல முடியும். தொடர் வண்டு குடி குண்டு வெடிப்புகள். அப்போ இதெல்லாம் பண்ணினது இதே மாதிரியான செட்டப் தானே. அப்போ இதே மாதிரியான மதரசா வாத்தியார்கள், இதே மாதிரியான அந்நிய விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டது. பட் அதோட அடிப்படை சித்தாந்தம் என்பது இங்கிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் நம்ம கவனிக்கணும். அதனால இன்னைக்கு அங்கே பிடிபட்டிருக்கிறது. இதே மாதிரி ஆரம்பத்திலேயே தமிழகத்தில் அது பிடிபட்டு இருந்தால் இந்த முப்பத் நூத்தி முப்பத்தாறு நபர்களை நாம் பலி கொடுத்திருக்க மாட்டோம். இதை கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அங்க பிடிச்ச மாதிரி இங்க பிடிக்கல. அன்னைக்கு இன்னைக்கு இங்க அப்படித்தான் இருக்கான். இன்னைக்கு திமுகல பல ஆளுகள் சொல்லிக்கிட்டு இருக்கான், சிலிண்டரு தான் வெடிச்சுது, இன்னும் குண்டுன்னு அவனால ஏத்துக்க கூட முடியல. இது ஒரு ஆபத்தான ஒரு சூழல். நான் மறுபடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம், இது பத்து அமைப்பை தடை பண்றதுனால இதெல்லாம் தெரிஞ்சிட போறதில்லை. அடிப்படைவாத கருத்துக்கள் இதை தான் ரஸ்வி சொன்னார், ஷியா பழைய ஷியா போர்டோட தலைவராக இருந்தவர் சொன்னார்.
தலைவர் சொன்ன
இதே விஷயத்தை முக்தார் அப்பாஸ் நக்வியும் பின்னாடி சொன்னார். இந்த மாதிரியான அடிப்படைவாதத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசாவின் பாடத்திட்டங்கள் எல்லாத்தையும் முதல்ல முறியடிக்கணும்.
இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் ஒரு ரிஃபார்ம் ஏற்படாமல் போயாச்சுன்னா இந்த பயங்கரவாதம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் என்று சொன்னார். இன்று அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா என்றும் போல் இந்தியா இப்பொழுதும் பயங்கரவாதத்திற்கு பிரெயின் பிஹைண்டாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தி உறுதி செய்கிறது.